பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக ரெண்டு கட்சிகளிலும் ரகசியமாக பாஜகவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது, அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது.
மெகா கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி சொன்னார். அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சிறுபான்மையினர் வாக்கு யாருக்கு? திமுக congress கூட்டணிக்கா, அதிமுக கூட்டணிக்கா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் பேசியதால் அவருக்கு இந்துத்துவ ஓட்டுகள் கிடைக்காம போய்விடும்.
bjp யில் இருக்கிற வரைக்கும் தானே என்ன நீங்க பாராமுகமா பாத்தீங்க, இப்ப நான் வெளியில வந்துட்டேன், என்ன நம்பி வாங்கன்னு ஒரு கூப்பிடுறார். அதுக்கு ஒரு பலன் இருக்கதான் செய்யும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு மாநில கட்சிகள் தேர்தல் அறிக்கை வெளியிடுவதே ஒரு சடங்கு தான். 5 கேட்டிருக்கோம், கொடுக்கலைன்னா அரசியல் ரீதியாக நாங்க அப்ப முடிவெடுப்போம். இதெல்லாம் ஒண்ணும் நடக்க போறது இல்லை.
கூட்டம் நடக்கிற போது அந்த செய்தி பிளாஷ் நியூஸா வருவது அந்த வேட்பாளருக்கு மனக்கசப்பு வரும்.
இதெல்லாம் வச்சுதான் நம்ம சொல்றோம் ஆட்சி மாற்றம் வேணும்னு. ஆனால் இதை புரிந்து கொள்ள வேண்டிய தலைவர்கள் இன்னும் எதிர்த்தரப்புல புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க.
மாநில சுயாட்சி கேள்விக்குறி, மாநில கட்சி நடத்துவதே கேள்விக்குறி. இதே நிலைமையில் போனா அப்ப மாநில கட்சிகள் இருப்பதா இல்ல வேண்டாமான்ற ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு. அப்ப 50 ஆண்டு காலத்துல கடவுள் நம்பிக்கைலாம் இல்லாம போச்சா? இந்த 10 ஆண்டு காலம் தான் கடவுள் நம்பிக்கை மேலிருந்து வருகிறதா?
அதுல ஒரு வார்த்தையை கூட இப்ப பிரதமர் பேசுறதே கிடையாது. அப்படி சொல்றதுக்கு இல்லையோன்னு நம்மை போன்றவர்கள் நினைக்கிறது மாதிரிதான். சுப்பிரமணிய சாமி எத்தனை கேள்வி எழுப்புறார் பொருளாதாரத்தை பத்தி, ஒரு பதில் வருதா? அவர் நீங்க கண்டுக்காம போறதா ஒதுக்கி விடுறதாலாம் நான் எடுத்துக்கல. அவர் கேட்கிற டெக்னிக்கல் பாயிண்ட்டுக்கு கூட ஒரு பதில் வரமாட்டேது, மறைமுகமா கூட வரமாட்டேது.
அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு திரு S.P.Laxman அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தினமணி பத்திரிகையில ஒரு செய்தி வந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக ரெண்டு கட்சிகளிலும் ரகசியமாக பாஜகவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது, அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. அதற்கேற்ப தான் சில செய்திகள் இப்போ அப்டேட்ல வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சி இந்த இரண்டு கட்சியும் இழுக்கும்?
இருக்குல்ல ரெண்டு பேருக்குமே இன்னும் சொல்லப்போனா இப்ப 4 கட்சிகள் சம்பந்தப்பட்டிருக்கு. அதுல பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் ஏதேனும் ஒரு அணியில் இடம்பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதிமுகவும் bjp யும் தங்கள் பக்கம் எத்தனை கட்சிகளை சேர்க்க முடியுமோ அந்த ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த 4 கட்சிகளுக்குமே தேவை அவசியத்தின் அடிப்படையில தான் இந்த காரியம் நடக்குது. ரகசிய பேச்சுங்கிறதுல எனக்கு அதை விமர்சனமா நான் பார்க்க விரும்பல. ரகசியமாக தான் நடத்த முடியும். ஏன்னா யார் அதிகம் தருகிறார், தேர்தல் அரசியல் கூட்டணி அரசியல் என்பது சுயநலம் கலந்த பேர அரசியல் தான். பேரத்தை பொது வெளியில நடத்த முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி 2 கழகங்களும் சரியில்லை, இனிமேல் கூட்டணியே வேண்டான்லாம் மிடில் டைம்ல, அதாவது தேர்தலுக்குன்னு ஓராண்டு 2 ஆண்டுக்கு முன்னாடி நடக்கிற பொதுக்குழுல பேசுவாங்க. தேர்தல் நெருங்கி வருகிற போன வாரம் நடந்த அந்த பொதுக்குழுல கூட்டணியில போடுறோம்னு சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லை. நாடாளுமன்றத்தில் தனியார் நின்று தங்களுடைய பலத்தை வீணடிக்க விரும்ப மாட்டாங்க. அவங்க முன்னாடி 2 ஆப்ஷன் தான் இருக்கு. மெகா கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி சொன்னார். அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கு குறைஞ்சபட்சம் அர்த்தம் கொடுக்கணும்னா பாமக மாதிரி வர வாய்ப்புள்ள வெளியில் எந்த அணியிலும் சேராமல் வெளியில் இருக்கிற அது போன்ற ஒரு பெரிய கட்சி 1 2 வந்தாதான் மெகா கூட்டணிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு வடிவம் பெறும். இல்லாட்டி அது ஒரு கேலி கூத்து மாதிரி போயிடும், நகைச்சுவையா போயிடும்.
ஸோ அதிமுக மெனக்கட்டுறதுல வியப்பு இல்லை. அப்படி ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம், மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிற bjp விட்டு வெளியில வந்துட்டோம், குறைஞ்சபட்சம் இவங்களை தேமுதிகவை சேர்த்து வச்சுக்கிட்டா ஒரு பலமான அணியா நம்ம உருவகப்படுத்தி காட்டலாம். அது நியாயமும் இருக்கு அதிமுகவினுடைய அந்த முயற்சியும். அதுபோல இவ்வளவு உறுதியா ஒரு தீர்மானத்தையே போட்டு நம்ம அணியை விட்டு நம்ம கட்சியை விட்டு போயிட்டாங்களே கூட்டணியில இருந்துன்னு bjpக்கும் ஒரு எரிச்சல் கலந்த ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும் எடப்பாடி மேல, அதிமுக மேல. ஸோ நாம ஒரு அணியை கட்டமைச்சு காட்டணும் அப்படின்னு. ஒன்றுபட்ட அதிமுக சாத்தியம் இல்லையா? அங்கிருந்து பிரிஞ்ச தினகரன், ஓபிஎஸ் மாதிரி ஆட்களை சேர்த்துக்கிட்டு, நபர்களை, தலைவர்களை, கட்சியை சேர்த்துக்கிட்டு, AC Shanmugam, GK Vasan already இருக்கிறவங்க சேர்க்கிறதோட நிக்காம அதே பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிக தங்கள் பக்கம் ஈர்க்கலாம்னு அவங்க நினைக்கலாம். வெறுமனே சீட்டுக்கு மட்டும் அவங்க போவாங்கன்னு நினைக்கல. குறைஞ்சபட்சம் ஒரு ராஜ்யசபா சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்க, ஏன்னா bjpக்கு அந்த பலம் இருக்கு மற்ற மாநிலங்கள்ல இருந்து கொடுக்கறது. அந்த பேரம் செல்லுபடியானால் அவர்கள் bjp பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. இல்ல அதுக்காக போய் நாம அப்படின்னு அவங்க வேற பார்வை பார்த்தாங்கன்னா அதிமுக பக்கம் இயல்பாகவே வரவும் வாய்ப்பு இருக்கு. இரண்டு கட்சிகளுக்குமே அது ஒன்றும் புது கூட்டணி அல்ல.
அதே தினமணியில இன்னொரு கட்டுரை வந்திருக்கு, நடுப்பக்க கட்டுரை. கிட்டத்தட்ட ஒரு அரசியல்ல ஒரு என்ன மாதிரியான குரல் எதிரொலிக்கும்ன்ற வெளிப்படையாக எழுதப்பட்ட கட்டுரை. சிறுபான்மையினர் வாக்கு யாருக்கு? தி.மு.க. congress கூட்டணிக்கா, அதிமுக கூட்டணிக்கா? அந்த கட்டுரையில பாஜகவில் 5 வருடம் கூட்டணி இருந்துவிட்டு இப்போது வெளியே சென்றிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த சிறுபான்மை ஓட்டு கிடைக்காது, ஏனென்றால் congress அந்த பக்கம் போகலை அப்படின்னு ஒரு கூற்று. அடுத்த கூற்று என்னன்னா, கோவை வெடிகுண்டு வழக்கில் அங்கிருக்கிற சிறையில் இருக்கிற அந்த இஸ்லாமியர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் பேசியதால் அவருக்கு இந்துத்துவ ஓட்டுகள் கிடைக்காம போய்விடும் எழுதுறாங்க. இப்படிப்பட்ட செய்திகள் தொடர்ந்து அதிமுக எழுதுவதால் ஒரு மறைமுக அழுத்தம் பாஜக பக்கம் நீங்க போய்தான் ஆகணும்ன்ற ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா?
அந்த கோவை குண்டுவெடிப்புல கைதாகி சிறையில் இருக்கிற இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிக்கணும், விடுவிப்போம்னு தேர்தல் அறிக்கையிலேயே இரண்டு பெரிய திராவிட கட்சிகளும் சொன்னாங்க. அது சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும். அப்படி சொல்லி 2021 தங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன பிறகு ஆட்சிக்கே வந்ததுதான் திமுக. ரைட்டு. அண்ணா திமுகவும் அந்த வார்த்தையை சட்டமன்றத்தில் மட்டும் சொல்லல, மேடைகள்ல தங்களை சந்திக்க வருகிற இஸ்லாமிய தலைவர்கள்ட்ட தேர்தல் நேரங்களில் கூட்டணி ஏற்படுத்துற போதும் கூட இதே வாக்குறுதியை கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தது தெரிஞ்சிருந்தும் bjp அந்த அணியில இருந்தது. இந்துத்துவ ஆட்கள் கோவப்படுறது, எரிச்சல் படுறது ஒரு பக்கம், அந்த கோர் இந்துத்துவா தங்கள் கொள்கையாக வச்சிருக்கிற bjp அப்போதே கொஞ்சம் முகம் சுளிச்சிருக்கணுமே, இல்லை. ஏன்னா இது தேர்தலில் எதிரொலிக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இஸ்லாமியருடைய உணர்வுகளை மதிக்கிற ஒரு விஷயம். அதுல சட்ட சிக்கல் இருக்கு, சில சட்ட தடைகள் இருக்கு, இதையெல்லாம் தாண்டி தான் அது வருமே தவிர இது தேர்தல் அரசியலில் எதிரொலிக்கிற ஒரு பிரச்சனையாகவே இல்லை. இப்போ விடுதலை புலிகள் இஷ்யூவையோ இலங்கை தமிழர் பிரச்சனையோ எப்படி ஒரு தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டு போயிடுச்சோ அதே மாதிரியான விஷயம்தான். அந்த அடுத்து வந்த தேர்தல் 1, 2 அது ஒரு தாக்கம் இருந்தது. இப்ப அது கூட்டணியையும் பாதிக்காது, ஓட்டு வங்கியும் பாதிக்காது. சிறுபான்மையினர் ஓட்டு யாருக்கு? congress இல்ல அதனால அங்க கிடைக்காது அப்படின்றது இல்ல. bjp இருக்கிற பக்கம் சிறுபான்மையினர் போக மாட்டாங்க, அதுதான் கோர் பாயிண்ட். அங்க யாரில் இதே திமுக நாளைக்கு bjp கூட்டணி வருது, திமுக ஓட்டு போடுவாங்களா சிறுபான்மை? இவ்வளவு காலமா திமுகவுக்கு 80% தங்கள் ஆதரவை தெரிவித்த இஸ்லாமியர்கள் போவாங்களா? போக மாட்டாங்க.
நிச்சயமா மாட்டாங்க. அதானே 2001 தேர்தல் நடந்தது.
அப்போ bjp,
வாஜ்பாய் கூட்டணியில் திமுக இணைந்த பிறகு அந்த ஆட்சியை இழக்க வேண்டிய காரணம் தானே.
ஆமா, அப்போ bjp அணியில் இருக்கிற அந்த பக்கம் யார் இருந்தாலும் அவர்களுக்கு தங்கள் ஆதரவு இல்லைங்கிற போது அந்த அணியை விட்டு வெளியே வந்ததுல பிரதானமான லாபமாக எடப்பாடி எதிர்பார்க்கிறது அந்த சிறுபான்மை வாக்கு வங்கி தான். அதனாலதான் போற மேடைகள்ல எல்லாம் நான் நிஜமாகவே வந்துட்டேன், வந்த முடிவுல உறுதியா இருக்கிறேன், இறுதியா இருக்கிறேன்னு சொல்றார். இஸ்லாமியர்கள் எந்த மாநாட்டை கூப்பிட்டாலும் அவரே நேர்ல போறார். காரணம், உங்களுக்கு பாதுகாவலர்களா இருக்கு. அது உண்மையா பொய்யா நடிக்கிறார் அதெல்லாம் வேற. அந்த வார்த்தையை அவர் சொல்ல வேண்டியது கட்டாயம். அது இயல்பான வார்த்தையும் கூட. bjp யில் இருக்கிற வரைக்கும் தானே என்ன நீங்க பாராமுகமா பாத்தீங்க, இப்ப நான் வெளியில வந்துட்டேன், என்ன நம்பி வாங்கன்னு ஒரு கூப்பிடுறார். அதுக்கு ஒரு பலன் இருக்கதான் செய்யும். இது நடந்துடக்கூடாதுன்னு சில பேர் எரிச்சல் படுறாங்கன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க.
அதாவது ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒரு புது ட்ரெண்டு கொண்டு வராங்க. நடக்க போவது நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலுக்கு அறிக்கை தயாரிப்பதற்கு மக்களிடம் சென்று கருத்துக்களை கேட்போம்னு திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம். இதுவரை இல்லாத முயற்சி. நான் என்ன கேட்கிறேன், மத்தியில் நடக்கிற அந்த ஆட்சியில் நீங்கள் கூட்டணியில் பங்கேற்பீங்களா இல்லையா, இல்லை உங்கள் ஆட்சி வரப்போகுது இல்லையான்னு தெரியல. நீங்கள் இதை வந்து தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு எதற்காக இப்படி ஒரு பாதை, என்ன நிர்பந்தம்?
வெளிப்படையா ஒரு கருத்தை சொல்லட்டுமா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு மாநில கட்சிகள் தேர்தல் அறிக்கை வெளியிடுவதே ஒரு சடங்கு தான். இன்னும் சொல்ல போனா தேசிய கட்சிகளே சேர்த்தே தான் சொல்லுவேன். congress ஆட்சியில் இருந்த போது, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர்கள் வெளியிட்ட எத்தனை தேர்தல் அறிக்கையில எத்தனை விஷயங்களை அவங்க அமல்படுத்தினாங்க? இல்ல. bjp அது போல ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் சொன்னாங்களா இல்லையா? செய்யல, செய்ய முடியல. ஒரு மாநில கட்சி சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிச்சா அது கன்ஸ்ட்ரக்டிவா நம்ம எடுத்துக்கலாம், அர்த்தமுள்ளதா எடுத்துக்கலாம். அதுல பல விஷயங்களை கிட்டத்தட்ட 70-80% நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாரு. நிஜம்தான் ஸ்டாலின் சொல்றது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரம் அவர்கள் கையிலேயே இருக்கு. அதுதான் அர்த்தமுள்ளதா இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்கள்கிட்ட கேட்கறது, பஸ் ஸ்டாண்ட்ல கேட்கறது, தபால் பெட்டியில போட்டுட்டு போங்க நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்றது, என்ன மாதிரியான உத்திகளை கையாண்டாலும் அது ஒரு சடங்காக தான் நான் பார்க்கிறேன். அவர்களால எதையும் அமல்படுத்துற அதிகாரம் இல்லை.
இல்லை,
தமிழை ஆட்சி மொழி ஆக்குவோம்னு நீங்க எடுத்து பாருங்க, ஒரு பேரா அது இருக்கும். அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? நீங்க 10 வருஷத்துக்கு மேல ஆட்சியில கூட்டணி ஆட்சியில இருந்த போது உங்களால செய்ய முடிஞ்சதா? நான் குறை சொல்ல விரும்பல, யதார்த்தம் அதுதான். சோ தேசிய கட்சிகளை என்ன சொல்லணும்னு நம்ம பார்த்தோம்னா அதுல ஓரளவு நியாயம் இருக்கு. ஏன்னா அதிகாரத்தில் அமர வாய்ப்புள்ளவர்கள்.
இந்தியா கூட்டணியில் ஒரு பெரிய கலகம் ஏற்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஆனாலும் சமாளிச்சுட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் அதே மாதிரி கலகம் வந்துருச்சோன்னு ஒரு தோற்றம் வருது. இன்னைக்கு வெளியான நாளிதழில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 5 சீட் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட மதுரை, கோவை இல்லாமல் கன்னியாகுமரி, தென்காசி, நாகை மார்க்சிஸ்ட் கேட்கறது. மதிமுகவில் ஒரு சீட் தான் கொடுத்தாங்க போன முறை. இந்த முறை 3 சீட்டு கேட்குறாங்க. 2 மக்களவை, 1 மாநிலங்களவை. இதெல்லாம் வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லாத போது இப்படி கேட்கறது சரியா?
அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வெளியில வந்த அந்த தலைவர் சொன்ன இன்னொரு வார்த்தை, 5 கேட்டிருக்கோம், கொடுக்கலைன்னா அரசியல் ரீதியாக நாங்க அப்ப முடிவெடுப்போம். இதெல்லாம் ஒண்ணும் நடக்க போறது இல்லை. கேட்கறது அவங்க உரிமை. இடதுசாரிகள்லயே இந்திய கம்யூனிஸ்ட் போட்டிட்டு வெற்றி பெற்ற இடத்த மார்க்சிஸ்ட் கேட்கறாங்க, மார்க்சிஸ்ட் போட்டிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கேட்கல. அவங்களுக்குள்ளேயே அந்த முரண்பாடு தேர்தல் நேரத்துல வரதான் செய்யும். டிஆர் பாலு சொன்ன ஒரு வார்த்தையை நான் இங்க சொல்லி காட்ட விரும்புறேன். ஒரு வாரம் முன்னாடி அவர் சொன்னாரு, 40 தொகுதியிலுமே திமுக போட்டியிடணும்னு தான் நான் தலைவர்கிட்ட சொன்னேன்னு சொன்னார். நியாயமான வார்த்தை. எந்த உணர்வுள்ள கட்சிக்காரனுக்கும் தங்கள் கட்சி அதிக இடங்களில் போட்டியிடணுங்கிற ஆசை இருக்கும், நியாயமான எதிர்பார்ப்பு. ஆனால் தங்கள் பலம் என்ன அப்படின்னு அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. வெளியில வந்து பேட்டி கொடுக்குற போது இப்படிதான் கொடுத்தாங்கன்னு வேற வழி இல்லை. கடைசியில 2 தான் கையெழுத்து போடுறீங்களா இல்லையானா, எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம், தன்னம்பிக்கை முக்கியம், விருந்துக்கு அழைத்து விட்டு இலையில் வேறு எதையோ வைத்தார்கள், இப்படியெல்லாம் வசனங்கள் வரிசையா வரப்போகுது. எதையும் நீங்க முக்கியமா எடுத்துக்காதீங்க, அவ்வளவு எல்லாம் சீரியஸா எடுத்துக்கவே வேண்டாம். எல்லாம் முடிஞ்சு கையெழுத்து போட்டு இப்படி பேப்பர்ல அதே பத்திரிக்கை முன்னாடி காமிச்சிட்டு தான் போவாங்க அவங்க.
இப்போ கம்யூனிஸ்ட் மதிமுக ஒரு பக்கம் கூடுதல் சீட்டு கேட்கறது கூட பரவாயில்ல, ஆனால் congress கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்காதீங்கன்னு ஒவ்வொரு ஒருங்கிணைப்பு கூட்டத்திலையும் எதிரொலிக்குது. இப்போ குறிப்பாக திருச்சியில் வந்து congress கொடுக்கக்கூடாதுன்னு அமைச்சர் நேரு உட்காந்து ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சொல்றாரு, நேரு சிரிக்கிறாராம், நல்லா கேட்டீங்கப்பா அப்படின்னு. ஆரணியில் congress போட்டிட்டு எம்பியா இருக்காங்க, அங்கேயும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு குரல். இப்போ இன்னைக்கு நடந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கரூருக்கு கொடுக்கவே கூடாதுன்னு அரங்கம் அதிர்கிற அளவுக்கு கோஷம். ஆனா உதயநிதி என்ன சொல்றாரு, யாரை நிக்க வச்சாலும் ஜெயிக்க வைக்கணும், கூட்டணி பத்திலாம் நீங்க முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் உள்ள போய் இவ்வளோ வேக வேகமா பேசுவது, அந்த செய்தி வெளியே பிளாஷ் நியூஸா வருவது அந்த கூட்டணிக்கு நெருக்கடி தானே.
கண்டிப்பா நெருக்கடி தான், சங்கடம் தான். இதையெல்லாம் தாங்கி சமாளிச்சுட்டு வர்றதான் ஒரு தலைவனுடைய ஆளுமை. அதிமுக தலைவர் ஜெயலலிதா இருக்கிற போதே அவர் தலைமையில் ஒரு அணி அமைச்ச போதும் இந்த கசமுசாக்கள், சலசலப்புகள், எதிர்பார்ப்புகள், கோபதாபங்கள் எல்லாம் வந்தது. அவர் அதை சமாளிச்சார். அதே மாதிரி ஸ்டாலினும் போன தேர்தலை சமாளிச்சார். இந்த எதிர்பார்ப்புகள், இயக்கங்கள் போன தேர்தலே வந்துடுச்சு. விடுதலை சிறுத்தைகள் கோவிச்சுக்கிட்டு வெளியிலேயே போனாங்க. கடைசியில் 2 இடங்கள்ல ஒன்னு உதயசூரியன் நின்னுங்க, இன்னொன்னு அவங்க சொந்த சின்னத்துல நின்னுங்கன்னு அப்படி ஒரு காம்ப்ரமைஸ் வந்தாங்க.
பானை சின்னத்தில்
ஏன்னா 2 கொடுக்குற இடத்துல திமுக அன்னைக்கு இல்லை, ஆனா 2 கொடுத்துட்டு காம்ப்ரமைஸ் வந்தாங்களா? அது மாதிரி ஏதோ ஒண்ணு செஞ்சு அந்த அணியை தக்க வைப்பதும், அந்த அணியை பலப்படுத்துவதும், பலவீனப்படாமல் பார்த்து கொள்வதும் அந்த கூட்டணிக்கு தலைமை வைக்கிற கட்சியினுடைய தலைவருடைய பொறுப்பு. அந்த வகையில ஸ்டாலினுடைய பொறுப்பு. அதே கட்டாயம் தான் நாளைக்கு அண்ணாமலை தான் இங்க பிரதானமா இருக்க போறார். மாநில அளவுல bjp தலைமை இங்க ஒரு அணி அமையுதுன்னா, ஒரு இடத்த வேலூர் ஏசி சண்முகம் வராரு, ஏற்கனவே போட்டிட்டார், இல்ல எங்களுக்கும் கொடுங்கன்னு இன்னொரு கட்சி வந்து கேக்குதுன்னா அதை சமாதானப்படுத்தி சரிப்படுத்தி ஏற்றுக்கொள்ள எல்லா தரப்பையும் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டிய கடமை அண்ணாமலைக்கு தான் இருக்கு. இது எடப்பாடிக்கும் அதே தான். அவர் தலைமையில் ஒரு அணி அமைக்கிறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தேமுதிக வந்துடுச்சுன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, கள்ளக்குறிச்சி எனக்கும் கொடுன்னு தேமுதிகவும் கேட்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்கலாம். அதிமுக இங்க 10 பேர் இருக்காங்க, வலுவான வேட்பாளர்கள். ஒரு ஒரு தொகுதியிலும் 10 பேர் இருக்கிறாங்க. அப்போ இதுல யாருக்கு எதை கொடுத்து எப்படி ஏற்க செய்யறதுங்கிறதா எடப்பாடியுடைய திறமை அதில் அடங்கியிருக்கு. இது எல்லாருக்குமே அந்த சுமை இருக்கு.
இல்ல, கூட்டம் நடக்கிற போது அந்த செய்தி பிளாஷ் நியூஸா வருவது அந்த வேட்பாளருக்கு மனக்கசப்பு வரும். ரெண்டாவது, அங்க வேலை செய்யற திமுக கூட்டணி கட்சியினருக்கு மனக்கசப்பு வரும். நமக்கு
இல்ல, நீங்க வேட்புமனுவை தாக்கல் செய்யற அன்னைக்கு வரைக்கும் இந்த கசப்புகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒன்ஸ் வேட்புமனு தாக்கல் பண்ணியாச்சு, நான் சொல்றது எல்லாருக்குமே பொருந்தும், ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூட இது பொருந்தும். வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு ஃபைனல் லிஸ்ட் வந்துடுச்சு, இன்னையில இருந்து 14 நாள் பிரச்சாரம் பண்ணா இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். அந்த எவ்வளவு சீக்கிரத்துல மறைய வைக்கிறாங்க, எவ்வளவு சீக்கிரத்துல அவங்களை உற்சாகமா களத்துல இறங்க வைக்கிறாங்கிற பொறுத்து அந்த அணியினுடைய அந்த தலைவருடைய ஆளுமை பண்பு இருக்கு. இப்ப திமுக அதை எப்படி சமாளிக்குதுன்னு பார்ப்போம். மற்றபடி உலகம் சின்னது, மீடியா வளர்ந்துடுச்சு, நீங்க என்ன பேசினாலும் வெளியே வருது. கதவை சாத்துனா சாத்தியாச்சுன்னு மெசேஜ் வருது, தாப்பா போட்டாச்சுன்னா தாப்பா போட்டாச்சுன்னு அடுத்த மெசேஜ் உடனே வருது. அவ்வளவு சின்னது உலகம். ஸோ உள்ள பேசுனது வெளியில வர்றதுல ஒரு ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல.
டெல்லி முதலமைச்சர் வந்து ஒரு பொது வெளியில பேசுறார், ஆட்சியை கவிழ்க்க பார்க்கிறார்கள், எங்கள் கட்சியை கலைத்து விட்டு பாஜக இணைய சொல்கிறார்கள், இப்படியான அழுத்தம் கொடுப்பதால் தான் எங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துகிறார்கள் அமலாக்கத்துறையினர். இப்படி பொது வெளியில் மேடையில் பேசுவதற்கு பாஜக தலைவர் போய் டெல்லி போலீஸ்ல புகார் கொடுக்குறார். உடனே டெல்லி போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு கிரைம் பிரான்ச்ல நோட்டீஸ் அனுப்புறாங்க, மத்திய குற்றப்பிரிவுலேருந்து நீங்க ஆஜராகணும். முதலமைச்சர் வீட்டுக்கு ஓடி போய் நோட்டீஸ் சர்வ் பண்றாரு போலீஸ். அடுத்து அங்க இருக்கிற அமைச்சர் வீட்டுக்கும் போறாங்க. ஒரு பொது வெளியில அரசியல் குற்றச்சாட்டு என்பது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு எஃப்ஐஆர் போடுற அளவுக்கு இந்த நாடு இருக்குன்னா இனிமேல் எப்படி வாழ்றது, எப்படி அரசியல் கட்சி நடத்துறது?
இந்த சம்பவம் எனக்கு ஒரு துளி கூட அதிர்ச்சியை தரல. டெல்லி போலீஸ் நேரடியாக அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் இருக்கு. மத்திய உள்துறையின் கட்டுப்பாட்டில் தான் டெல்லி போலீஸ் இருக்கு. அப்கோர்ஸ் bjp கடந்த சில வருஷமாகவே எதை பத்தியும் கவலைப்படாம ஜனநாயக மாண்புகளை காட்டுல பறக்க விட்டு சட்ட திட்டங்கள்லாம் காலில் போட்டு மிதிச்சுட்டு தான் தன்னை சாராத, தன் கட்சியை சாராத, தங்கள் அணியை சாராத அத்தனை பேரையும் சகட்டு மேனிக்கு அவங்க நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மாநில முதலமைச்சரை கைது பண்ண விதத்தை ஒட்டுமொத்த நாடும் பார்த்துச்சு. நீதிமன்றங்கள் கூட அதை பத்தி கவலைப்படலை. ஏன் இங்க வந்தீங்க, ஒரு முதலமைச்சர் ஜெயிலில் இருக்கிறாரேன்னு பார்க்கல. ஊழல் வழக்கு தான், குற்றச்சாட்டு தான், எல்லாம் சரி, நாங்கள் விசாரிக்க கூட நாங்கள் மாட்டோம், நீங்க ஏன் ஹைகோர்ட்டுக்கு போகலன்னு கேட்குற அளவுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு. அதே உச்ச நீதிமன்றத்துக்கு பல பேர் பெயில் கேட்டு போயிருக்காங்க, ஸ்ட்ரைட்டா போயிருக்காங்க, கிடைச்ச வரலாறு உண்டு. அப்போ ஆள் பார்த்து செய்யறாங்களோங்கிற சந்தேகம் இருக்கு. நீதிமன்றங்கள் கூட அப்படி நடந்துக்கிற போது பக்கா அரசியல் நடத்துகிற bjp இப்படி நடந்துகிட்டல எனக்கு ஆச்சரியமே இல்லை. இதெல்லாம் வச்சுதான் நம்ம சொல்றோம் ஆட்சி மாற்றம் வேணும்னு. ஆனால் இதை புரிந்து கொள்ள வேண்டிய தலைவர்கள் இன்னும் எதிர்த்தரவுல புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. இந்த காரியத்தை யாரு செஞ்சாலும் தப்பு தான். ஒரு காலத்துல congress அங்கே ஒண்ணு இங்கே ஒண்ணுமா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை இவங்க முழு நேர தொழிலாவே bjp பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றி ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பே இருக்கு. 2000 கோடி ஊழல் பண்ணிட்டார்னு ஒருத்தர் மேடையில பேசுறார், மத்திய பிரதேசத்துல நினைக்கிறேன். அவர் ஜாமீன் கேட்டு போற போது ஜாமீன் கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி மேம்போக்கா சொல்றதுல ஒண்ணு தப்பு இல்லை, அரசியல் குற்றச்சாட்டு, 2000 கோடி ஊழல் பண்ணதுக்கு ஆதாரத்தை காட்டுங்கன்னு போனார். அவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு மறுத்தவர் அவர் கொடுக்கறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவர். அப்ப நீதிமன்றம் சொன்ன வார்த்தை இது அரசியல் ரீதியா தான் பார்க்கணும். அதே தான் கெஜ்ரிவால் விஷயத்துக்கும் பொருந்தும். நடந்திருக்கும், வேற அரசியல் நடந்திருக்கும், அதுக்கு ஆதாரங்களை காட்ட முடியுமா? இதுக்கு எஃப்ஐஆர் வரைக்கும் போனது வெட்கக்கேடான விஷயம். ஆனாலும் எனக்கு அதிர்ச்சி இல்லை. bjpயினுடைய பாணியாகவே இது மாறி போனது துரதிருஷ்டவசமானது.
இன்னும் ஒரு படி மேலே போய் உச்சகட்டமாக அடிக்கிறாங்க. நிதிஷ்குமார் வந்து அந்த பாஜக கூட்டணியில் ஓடி போய் வேற கூட்டணி அமைச்சு விட்டு திரும்ப ஓடி வர்றார். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அவர் வீட்டுக்கு போய் கைது பண்றாங்க. கெஜ்ரிவால் இந்த கூக்குரலை பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, கடைசியா செந்தில் பாலாஜி விவகாரத்தில் பெயில் போகும்போது கபில் சிபல் சொல்றார், பாஜகவில் சேர சொல்லி அழுத்தம் கொடுத்தார்கள், உடனே மறுத்தாங்க.
அழுத்தம் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த மாதிரியான விவகாரங்களை எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக பாஜக செய்கிற போது மாநில சுயாட்சி கேள்விக்குறி, மாநில கட்சி நடத்துவதே கேள்விக்குறி.
இதே நிலைமையில் போனால் அப்போ மாநில கட்சிகள் இருப்பதா இல்லை வேண்டாமான்ற ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு.
அந்த மனநிலை வலுவானதுனாலதான் இப்போ பொது வெளியில ஒரு பேச்சு இருக்கு, இன்னொரு தடவை bjp ஆட்சிக்கு வந்தா நம்மெல்லாம் தொலைஞ்சோம் அப்படின்னு காமெடியா சிரிச்சுக்கிட்டு சொன்னா கூட உள்ளூர ஒரு ஒரு பிரபலங்கள் மனசுக்குள்ளேயும் வேதனை உச்சத்தில் இருக்கிறத நம்மளால ரீட் பண்ண முடியுது.
இந்த
அந்த அளவுக்கு நாடு ஆயிடுச்சு. ஒண்ணு bjp தானாகவே தங்களை திருத்திக்கணும். ஏன்னா நாளைக்கு இதே ஒரு சூழல் அவர்களுக்கும் வரும். அதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. அவர்கள் நம்புகிற கடவுளை நானும் நம்புறவன் தான். தவறு செஞ்சா எதிர்வினை கண்டிப்பா உண்டு. அது சமகாலத்திலேயே அந்த காலத்திலேயே கண் முன்னாடியே எல்லாமே நடந்துடுற போது bjp தங்களை திருத்திக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு இருக்கிற ஒரே வழி நீதிமன்றங்கள் தான். இது மாதிரியான அத்துமீறல்கள், அராஜகங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்கிற போது எல்லா நேரமும் இல்லைன்னா கூட குறைஞ்சபட்சம் ஒரு பெரும்பாலான விஷயங்கள்ல நீதிமன்றம் கை கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் தப்பி பிழைக்கலாம். அது அரசியல் கட்சியாகட்டும், அதனுடைய தலைவர்களாகட்டும், ஆட்சியாளர்களாகட்டும், தவறு செய்யறவர்கள் மேல நடவடிக்கை பத்தி நமக்கு எந்த கவலையும் கிடையாது, தாராளமா எடுக்கட்டும். ஆனா எதிர்கட்சிக்காரங்க மட்டும்தான் தவறு பண்றாங்கன்ற அந்த இது பாலிசியாவே கொண்டு வந்துட்டாங்க. bjp யினர் என்ன செய்தாலும் கண்டுக்கிறது இல்லை, அல்லது தப்பு செய்தவர் bjp யில செஞ்சுட்டு அவர் மேல நடவடிக்கையே இல்லை, எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்றாங்க. கோர்ட்ல போய் பெட்டிஷன் போட்டு இடி ஒரு பெட்டிஷன் போடுறான், இல்ல அதை நாங்க க்ளோஸ் பண்ணிக்கிறோம். மகாராஷ்டிரால அந்த கூத்த கண்ணு முன்னாடி பாக்குறோம்.
அதாவது கடவுள் நம்பிக்கைன்றால் வந்து கேள்வி கூடுதலாக வைக்க வேண்டியிருக்கு. அசாமில் நேற்று பிரதமர் பேசுறாரு. அதாவது கடந்த 50 ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர்கள், அதாவது congress ஆட்சியாளர்கள், இந்து கலாச்சாரத்தை பண்பாட்டை கவலை கொள்ளவில்லை, இந்து வழிபாட்டு தலங்களை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். ஆனால் எங்கள் 10 ஆண்டு கால ஆட்சியில் அந்த கோவில்களுடைய புனரமைப்பு விஷயமாகட்டும், நாங்கள் வந்து அந்த ஆலயங்கள் அவங்க வழிபாட்டு தலங்களை புறக்கணிக்கப்பட்ட அந்த இடத்தெல்லாம் நாங்கள் வந்து சீர்தூக்கி நாங்கள் சரி செய்கிறோங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், எப்போ பார்த்தாலும் congress ஆட்சி குறை சொல்றதே வேலையாக போச்சு. ஒன்று நான் கேட்குறேன், அப்போ 50 ஆண்டு காலத்தில் கடவுள் நம்பிக்கைலாம் இல்லாமல் போச்சா? இந்த 10 ஆண்டு காலம் தான் கடவுள் நம்பிக்கை மேலிருந்து வருகிறதா? இன்னும் திரும்ப திரும்ப நீங்கள் பழைய ஆட்சியை குறை சொல்கிற அந்த போக்கு இருக்குல்ல, நீங்கள் வளர்ச்சியை சொல்லி ஓட்டு கேட்கணும். திரும்ப திரும்ப நீங்கள் வந்து கடந்த ஆட்சி காலத்தில் வளர்ச்சி இல்லைன்னு சொன்னீங்க, ஓகே. சாமி கும்பிடாது கூட ஒரு காரணம் சொல்லி நாங்கள் கோயில் கட்டணும்னு சொல்றது என்ன வகையில நியாயம்?
இவர்கள் முழுமையான ஆட்சி, அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு பயப்படாமல், தோழமை கட்சிக்கு பயப்படாமல் சுயமாக முடிவெடுக்கிற மாதிரி கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியை bjp நடத்தினாங்க. வாஜ்பாய் இருந்தபோது கூட ஜெயலலிதாவால் அவரை பட்டா இதெல்லாம் இருந்து அது மாதிரியான விஷயங்கள் இப்ப இல்லாமல், எந்த தடையோ தயக்கமோ ஒரு இடர்பாடோ இல்லாமல் முழு அதிகாரத்தை பயன்படுத்தி 10 ஆண்டுகள் bjp ஆட்சியை முடிச்சிட்டாங்க.
இந்த பெரும்பான்மை இல்லை.
இதன் பிறகு congress குற்றம் சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒண்ணு, இறை நம்பிக்கையை பத்தி சொல்றார். congress என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். சரி, 10 ஆண்டு நீங்க கோயிலை போறோம், புனரமைச்சிங்க வச்சிங்க, புது கோயில்கள் கட்டுனீங்க. நீங்க சொல்றதுக்கு வேற விஷயமே இல்லையா? வளர்ச்சி, பொருளாதாரம், எத்தனையோ ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அப்படின்லாம் அவர் சொன்னாரு.
அதுல ஒரு வார்த்தையை கூட இப்ப பிரதமர் பேசுறதே கிடையாது. அப்படி சொல்றதுக்கு இல்லையோன்னு நம்மை போன்றவர்கள் நினைக்கிறது மாதிரிதான் ராமர் கோயில் விஷயத்தை பூதாகரப்படுத்தினாங்க. அது ஒரு கோயிலை கட்டினாங்க, திறந்தாங்க, முடிஞ்சு போச்சு. இனிமேல் அதை கட்டிக்கிட்டு தொங்குறதுக்கு அதுல என்ன இருக்கு? எனக்கு அதுல அப்பயும் அதுல பெரிய ஆச்சரியம் தான். அதாவது விவரம் அறிந்த இந்துக்களுக்கு அது நல்லாவே தெரியும். யார் வேணாலும் போவாங்க, யாரோ கட்டிட்டு போட்டு நான் உள்ள போவேன், சாமியை கும்பிடுவேன், வந்துட போறேன். இதுல அரசியலுக்கு என்ன இருக்கு? அரசியல் ஆக்கணுன்ற அளவுக்கு அவர்கள்ட்ட வேற சொல்றதுக்கு வேற இல்லைங்கிறதுனாலதான் சுப்பிரமணிய சாமி எத்தனை கேள்வி எழுப்புறார் பொருளாதாரத்தை பத்தி, ஒரு பதில் வருதா? அவரை நீங்க கண்டுக்காம போறதா ஒதுக்கி விடுறதாலாம் நான் எடுத்துக்கல. அவர் கேட்கிற டெக்னிக்கல் பாயிண்ட்டுக்கு கூட ஒரு பதில் வரமாட்டேது, மறைமுகமா கூட வரமாட்டேது. ஏன்னா அவங்ககிட்ட சொல்றதுக்கு இல்லையோன்னு தான் நம்மளை போன்றவர்களை புரிஞ்சுக்க வைக்கிறாங்க. ரொம்ப டீப்பால உள்ள போக வேணாம். பொதுவா ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு பதில சொல்லிட்டு போங்களேன், சொல்றதுக்கு இல்லை. சோ அந்த நிலைக்கு வந்ததுனாலதான் congress மேல இப்படி பாயிறார். நேருல இருந்து ஆரம்பிப்பார். நேரு மறைஞ்சே எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு. அவர் உருவாக்குன, அவர் காலத்துல உருவாக்குன, congress ஆட்சி காலத்துல உருவாக்குன எத்தனையோ பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கும் அந்த டாப் 10 டாப் 50 கம்பெனிஸ்ல இருந்துகிட்டு இருக்க லாபம் கொளிக்கிற கம்பெனிகளா? அதுக்கெல்லாம் யாரு? அப்ப congress அதுக்கு காரணம் இல்லையா? வேற வழி இல்லை, வேற சொல்றதுக்கு விஷயம் இல்லைங்கிறதுனால இது மாதிரியான விஷயம் எடுக்கிறார். அதே ராகுல் காந்தி இப்போ நடைப்பயணத்துல போகிற போதெல்லாம் எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய கோயில் இருக்கோ உட்கார்ந்து அதை முறைப்படி பூஜை புனஸ்காரங்களோட செய்யறார். இதுக்கு modi என்ன சொல்லுவார்? congress எப்படி இந்து கலாச்சாரத்தை ஒழிக்குது, ஒழிக்குதுன்னா ராகுல் காந்தி என்ன பண்ணிருப்பார்? பூஜையாவது புனஸ்காரமாவது அப்படின்னு இங்க ஒரு திமுக இப்ப தள்ளி விட்டார் பாருங்க. அப்படி ரெண்டு பேரை தள்ளி விட்டுருந்தாருன்னா நீங்க modi பேசுறது நியாயம்னு சொல்லலாம். அப்ப ராகுல் காந்தி இவ்வளவு பக்காவா முறைப்படி சில பூஜைகளோட அந்த காரியத்தை செய்யற போது bjp என்ன பதில் சொல்லும்?
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.